அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம ரோஜா தோட்டத்தில் ஒரு பார்வை பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ மொட்டுக்கள் வச்சுருக்காங்க, எவ்வளோ தளிர்கள் விட்டுருக்காங்கன்னு. அதுக்கு என்ன காரணன்றது உங்களுக்கு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன். நான் உளுந்து கரைசல் நிறைய சொல்லிட்டேன். வாழைப்பழ கரைசல், வாழைப்பழத்தை நல்லா கரைச்சிட்டு அதில் நாட்டு சர்க்கரை போடலாம். தோல் இருந்தால் தோல் துண்டுகளையும் நல்லா கட் பண்ணி நல்லா ஊற வச்சிடணும். ஊற வைக்க நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாள்லேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ஊற வைக்கலாம். ஊற வச்சுட்டு தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு அடி உரமாக கொடுத்துட்டு மேலே தெளித்து விட்டால் போதும். அதே மாதிரி என் தோட்டத்தில் நிறைய கம்பளி பூச்சி தொல்லைகள் இருந்தது. இப்போ பாருங்கள், என்னுடைய தோட்டம் எவ்வளோ தளிரோட பூக்களோட எப்படி இருக்காங்கன்னு. அதுக்கு என்ன பண்ணன்றது அந்த டிப்ஸில் நீங்கள் பார்த்தீங்க. மறுபடியும் நான் சொல்கிறேன். பூக்கள் ஒன்று ஒன்றும் ஒரு அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டு எல்லாமே நான் கட் பண்ணிவிட்டு அந்த எல்லா இலைகளையுமே எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நம்ம செடிகளில் அந்த கம்பளி பூச்சும் இல்லை, இலை தாக்குதலும் இல்லை. கட் பண்ண இடத்துல மட்டும் இந்த அலோவேரா துண்டை வச்சுட்டேன் நான். எவ்வளோ மொட்டுக்கள் எவ்வளோ பூக்கள் இருக்காங்க பாருங்கள். அதுக்கு நீம் ஆயிலும் டிஷ்வாஷ் மட்டும்தாங்க மேலே தெளித்து விட்டேன் நான். கம்பளி பூச்செல்லாம் இறந்துட்டு இப்போ புது தளிர்களும் மொட்டுக்களும் ஏகப்பட்டது. புது தளிர்கள் மொட்டுக்கள் ஏகப்பட்டது வந்திருக்கு. பூக்களை பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.